வணக்கம் நண்பர்களே, இது ஏர் இந்திய விமான விபத்தின் துயரச் சுவடுகள். இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜூன் பன்னிரண்டு ஒரு சாதாரண விடியற்காலை போலவே அகமதாபாத்தின் விமான நிலையம் இயல்பான ஓய்வில் இருந்தது. விமானங்கள் பறப்பதற்கு தயாராக பயணிகள் ஒருவருக்கொருவர் முகம் மலர குழந்தைகள் சிரித்துக்கொண்டே ஓடினார்கள். அதில் ஒன்று ஏர் இந்தியா நூற்றி எழுபத்தி ஒன்று லண்டன் கேட்வே நோக்கி புறப்பட இருக்கின்ற ஓர் விமானம். இந்த விமானத்தில் இருநூற்றி நாற்பத்தி இரண்டு உயிர்கள், ஒவ்வொரு மனதும் கனவுகளுடன், எதிர்பார்ப்புகளுடன். ஆனால் அந்த விமானமே வானத்தின் மீது எழுந்த ஒரு அழுகையின் கூச்சலாகும் என்று யாருக்கு தெரியும்? காலை ஒன்று முப்பத்தி எட்டு விமானம் பறந்தது. பறந்த ஐந்து நிமிடங்களில் விண்வெளிக்குள் ஒரு சத்தமில்லா அழுகை. விமானம் ஆறுநூற்றி இருபத்தி ஐந்து அடி உயரம் எடுத்தது. அடுத்த வேளை இறக்கவே தொடங்கியது. நேராக குஜராத் மருத்துவமனை கல்லூரி கோஸ்டல் கட்டடம். ஒரு நிமிடமும் ஆகவில்லை. விமானம் மோதியது, தீப்பிடித்தது, வானம் சிவந்தது. உலகம் திகைத்து நிற்க ஒரு நகரம் அதிர்ந்தது. அந்த இரவில் வானமே அழுதது. இருநூற்றி நாற்பத்தி ஒரு பேர் அந்த நொடிகளில் அழிந்து விட்டார்கள். உடல்கள் கிடைத்தன, ஆனாலும் மனங்கள் நம்மிடம் சொல்ல வார்த்தைகள் இல்லை. இருபத்தெட்டு மாணவர்கள், நிலத்தில் இருந்தவர்கள், அந்த கோஸ்டல் கட்டடத்தினுள் இருந்தவர்கள் நிஜத்துக்குள் மறைந்தார்கள். ஒரே ஒரு உயிர் மட்டுமே மீண்டும் மூச்சு விட்டது. அவன்தான் பிஸ்வாஸ் குமார் ரமேஷ், இருபத்தி மூன்று வயது இளம் மனம். அவர் இருக்க எண் பதினொன்று ஏ. அந்த இடத்தில் மட்டும் தீயின் தாக்கம் குறைவாக இருந்தது. அது அதிர்ஷ்டமா அல்ல, அதீத துயரத்தின் நடுவே பிறந்த ஒரு உயிரின் சத்தமற்ற பிளவு. விபத்தின் பின்னணி பயணிகள் கேட்க முடியவில்லை. வானமே பதில் சொல்லவில்லை. மின்சார கோளாறு, இன்ஜின் ஃபெயிலியர், ஃபிளாப் எரர். உள்நோக்கு விசாரணை இன்னும் தொடர்கிறது. ஏர் இந்தியா தற்காலிகமாக எழுநூற்றி எண்பத்தி ஏழு ட்ரீம்லைனர் விமானங்களை சேவையில் இருந்து விலக்குகிறது. பொதுவில் ட்ரீம்லைனர் வகையின் முதல் முழுமையான இழப்பு இது. வணிக விமான பயணத்தின் இது போல ஒரு துயரமான நாள் மிக குறைவாகத்தான் நிகழும்.
இந்த நிகழ்வு ஒரு செய்தியாக இல்லை, இது இருநூற்றி நாற்பது குடும்பங்களின் அழுகை. அவர்கள் எதிர்நோக்கிய வாழ்க்கையை சுருட்டிய ஒரு நொடி பேரழிவு. நாம் பார்ப்பது வெறும் புள்ளி விவரம் அல்ல. ஒவ்வொரு எண்ணிக்கைக்கும் பின்னால் ஒரு மனிதன். விபத்துக்கள் தவிர்க்க முடியாதவை என்றாலும் அது நம்மை விழிப்போடு வைக்க வேண்டும். இதை நினைவாக வைத்துக் கொள்ளுங்கள். எதிர்கால விமான பாதுகாப்புக்காக ஒரு பாடமாக இவை இருக்கட்டும். இந்த நிகழ்வை பற்றி உங்கள் எண்ணங்களை கீழே பகிருங்கள். இந்த இருநூற்றி நாற்பத்தி இரண்டு உயிர்களும் ஏனைய இருபத்தி எட்டு மாணவர்களின் உயிர்களும் இவர்களின் ஆத்ம சாந்திக்காக நாங்கள் இறைவனை வேண்டுவோம். மீண்டும் ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.